உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். சமீபத்துல biggboss தொடர் 8வது ஆண்டினுடைய வெற்றியாளரும் பேச்சாளருமான திரு muthukumaran அவர்கள்கிட்ட நடிகர் திரு விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருப்பார். இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அதற்கு திரு muthukumaran அவர்கள் கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியருமான திரு na.nuthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தையும், எழுத்தாளர் செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அரசு சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த சீசனை பார்த்தக்கப்புறம், அந்த எபிசோட பார்த்தக்கப்புறம் அந்த வாசிப்பது எப்படி அப்படிங்கிற புத்தகத்தின் மீதான தேடல் எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. கடைசியாக மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துல அந்த புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டேன். இந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு இருக்கேன். வாசிக்கும் போதே என்னுடைய வாசிப்பை உங்களிடம் கடத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கோட நான் எதை வாசித்தேனோ அதை உங்களிடம் இந்த காணொளி வாயிலாக கடத்த வந்திருக்கிறேன். முதலாவதாக ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த புத்தகம் பேசுது. இந்த புத்தகத்தினுடைய முதல் கட்டுரையே ஏன் இந்த புத்தகம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முதல் கட்டுரையிலேயே ஆசிரியர் எழுப்பியிருக்கிறார். முதலாவதாக இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் திரு செல்வேந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன் அப்படின்னா, ஒரு பேச்சு போட்டியை பத்தி அந்த முதல் கட்டுரையில சொல்லியிருப்பாரு. அந்த பேச்சு போட்டிய, அந்த நிகழ்வை படித்து முடித்த பிறகு என்னுடைய கல்லூரியில வாசகர் வட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களுடைய திறன்களை வெளிக்கொணரும் விதமாக பல புதிய போட்டிகளை நடத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப இது என்னுடைய நூலகர்கிட்ட போய் கொண்டு சேர்க்கலாமே, அடுத்த ஆண்டு இல்ல இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பேச்சு போட்டி நடத்தலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்குள்ள இந்த புத்தகம் ஏற்படுத்துச்சு. அதற்கான முயற்சிகளை நான் எடுத்துட்டேன். அதற்காக இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் செல்வேந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களால், இந்த புத்தகத்தால், இந்த புத்தகத்தை நான் வாசித்ததால் இது சாத்தியமானது. அந்த முதல் கட்டுரையில ஏன் இந்த புத்தகம் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பேச்சு போட்டி நிகழ்வு அவர் பகிர்ந்திருப்பார். ஈரோட்டுல வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் ஒரு பேச்சு போட்டியை நடத்துது. எத்தனையோ பேச்சு போட்டிகள்ல பேச்சாளர்கள் பேசக்கூடிய பேச்சுகளை கவனிச்சிருக்கிறேன், பேச்சு போட்டிகள்ல கலந்திருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக இப்படியும் ஒரு பேச்சு போட்டியா அப்படிங்கிற மாதிரி நானே வியக்கிற வண்ணம் அந்த விதிமுறைகள் இருந்துச்சு. நாலே நாலு விதிமுறை தான். என்ன தெரியுமா? எதுகை மோனை கொண்ட அடுக்கு மொழி அலங்காரங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இரண்டாவது விதிமுறை, மிகையான உணர்ச்சி பிளிறல்கள் இருக்கக்கூடாது. மூணாவது விதிமுறை என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு பட்டிமன்றத்துல அவிழ்த்து விடக்கூடிய புளித்த ஜோக்குகளை உதிர்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். நாலாவது விதிமுறை என்ன அப்படின்னா, ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறா ஓம்பாட்டுக்க தரவுகளை பயன்படுத்தக்கூடாது. இந்த 4 விதிமுறைகளை பின்பற்றி ஒரு பேச்சு போட்டி நடத்தப்படுகிறது. சரி, விதிமுறைகள் இது. வழக்கமாக இந்த 4ஐ பின்பற்றியே எல்லா பேச்சு போட்டிகளிலும் பேசிய பேச்சாளர்களுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். சரி, என்னதான் பேசலாம் அப்படின்னு பார்த்தா அதையும் சொல்றாரு. நீங்கள் படித்த ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றின மைய கருத்தை எடுத்து பேசலாம், இல்லது ஏதாவது ஒரு கருத்தியலை எடுத்து பேசலாம். அந்த கருத்தியல் கம்யூனிசமாக இருக்கலாம், சோசியலிசமாக இருக்கலாம், கேபிட்டலிசமாக இருக்கலாம், ஏன் பெண்ணியத்தை பற்றி கூட பேசலாம். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய சிந்தனைகளை, உங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய சொற்களஞ்சியங்களை பயன்படுத்தி நீங்களே பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த பேச்சு போட்டியுடைய கால வரையறை 10 நிமிடங்கள், முதல் பரிசு 20,000 ரூபாய் அப்படின்னு அந்த முதல் பக்கங்கள்ல சொல்லியிருப்பார். அப்ப அந்த பேச்சு போட்டிக்கு யாரு வருவா, யார் வந்திருப்பா, யார் வெற்றி பெற்றிருப்பா அப்படிங்கிற பல கேள்விகள் அந்த வரியை படிச்சு முடிச்சோடனே எல்லாவற்றிற்கும் அவர் பதில் சொல்லியிருப்பார். ஒரே ஒரு மாணவர் மட்டும் இறுதி கட்டத்திற்கு வரைக்கும் வந்திருப்பார். இப்படி 4 விதிமுறைகளையும் கொடுத்துட்டோமே, இந்த பேச்சு போட்டிக்கு யாரு வருவா, சரி யார நடுவராக போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமைகளை தான் நடுவர்களாக அமர்த்தி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாணவன் என்ன பேசியிருப்பான் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்குள்ள மிகப்பெரிய ஒரு சலனத்தை ஏற்படுத்துச்சு. படிச்சிடணும் படிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாணவன் பேசியதும் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை எனக்குள்ளே ஏற்படுத்துச்சு. அந்த மாணவன் என்ன பேசினா அப்படிங்கறது அந்த காணொலியில நான் சொல்ல விரும்பல. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை நிச்சயம் வாங்கி படியுங்கள். இளசுகளுக்கு இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்யுங்கள். அவர்களுக்கு வாசிப்பை பற்றிய ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த புத்தகம் இருக்கும். அடுத்த ஒரு கட்டுரையில என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கார்த்திக். நன்றி. வாழ்க தமிழ்.